سبح اسم ربك الأعلى.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, இந்த நிகழ்ச்சியிலே மார்க்கத்தின் எச்சரிக்கை என்ற தலைப்பு எனக்கு தரப்பட்டுள்ளது. மார்க்கத்தினுடைய எச்சரிக்கை என்று சொன்னால், இந்த உலகம் ஒரு நாள் அழியும். இந்த உலகம் அழிந்த பிறகு அனைவரும் இறைவன் முன்னால் நிறுத்தப்படுவோம். அந்த நியாய தீர்ப்பு நாளிலே நம்முடைய நல்லவைகளும் கெட்டவைகளும் வெட்ட வெளிச்சமாக அம்பலமாகும். அந்த நேரத்திலே அல்லாஹ் நல்லவர்களுக்கு பரிசுகளையும் கெட்டவர்களுக்கு தண்டனையும் வழங்குவான். இதுதான் மார்க்கத்தினுடைய எச்சரிக்கை. மார்க்கத்திலே எச்சரிக்கை என்று எதை சொல்லப்படுகிறது என்று சொன்னால், மறுமையை பற்றி நபிமார்கள் செய்த எச்சரிக்கையைத்தான் மார்க்கத்தின் எச்சரிக்கை என்று இங்கே நாம் சொல்லி காட்டுகிறோம். எல்லா நபிமார்களும் இதை சொல்வதற்காகத்தான் இந்த உலகத்திலே தூதர்களாக நியமிக்கப்பட்டார்கள். நபிமார்களை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது முபஷ்ஷிரீன வ முன்திரீன, அல்லாஹ் நபிமார்களை இரண்டு செய்திகளோடு தான் அனுப்புகிறான். ஒன்னு நற்செய்தி சொல்லக்கூடியவர்களாக, இன்னொன்னு எச்சரிக்கை செய்யக்கூடியவர்களாக. நற்செய்தி என்றால் யாருக்கு? நல்லவங்களுக்கு. நல்லவர்களுக்கு நற்செய்தி, சொர்க்கம் இருக்கிறது என்ற நற்செய்தி, அந்த சொர்க்கத்திலே என்னென்ன கிடைக்கும் என்ற நற்செய்தி, இதை சொல்றது நபிமார்களுடைய ஒரு பங்கு. இன்னொரு பங்கு, நீங்க நல்லா நடக்கலைன்னா அங்க தண்டனை இருக்குது, இது எச்சரிக்கை. ஆக எல்லா நபிமார்களுமே மறுமையில கிடைக்கிற இன்பங்களை சொல்லி ஆர்வமூட்டினார்கள், மறுமையில கிடைக்கிற துன்பங்களை சிரமங்களை சொல்லி அச்சுறுத்தினார்கள். இந்த ரெண்டு நம்பிக்கை யாருடைய உள்ளத்தில் இருக்கிறதோ அவர்கள் மாத்திரம்தான் இந்த உலகத்திலே ஒழுங்காக சீராக நடக்க முடியும். வேறு எந்த எச்சரிக்கையும் மனிதனை முழு அளவுக்கு நல்வழிப்படுத்த முடியாது.
இப்ப நமக்கு மேல ஒரு அரசாங்கம் இருக்கிறது, ஒரு நிர்வாகம் இருக்கிறது, காவல்துறை இருக்கிறது, நீதிமன்றங்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு துறையையும் கண்காணிப்பதற்காக அதிகாரிகள் இருக்கிறார்கள். இவர்களை எல்லாம் மீறிதான் மனிதன் தவறுகள் செய்து கொண்டிருக்கிறான். இவங்களுக்காக மனுஷன் பயப்படுற மாதிரி தெரியல. திருடக்கூடாது என்று சட்டம் இருக்கிறது, ஜெயில போடுவாங்கன்னு தெரியும், பயப்பட மாட்டேங்கிறான். ஏன்? தப்பித்துக் கொள்ள முடியும். இந்த நாட்டில் தப்பு செய்தோம் என்று சொன்னால் நம்ம லஞ்சம் கொடுத்து தப்பிச்சுக்கலாம், அப்படியே தண்டனையை கொடுத்தாலும் அதை தாங்கிக்கிறலாம் என்கிற மாதிரி மனுஷன் நினைக்கிறான். கொலை செய்யறான், கொள்ளையடிக்கிறான், இதெல்லாம் செய்யக்கூடாது என்று எச்சரிக்கை உலகம் முழுசும் இருக்கிறது. ஆனால் இந்த எச்சரிக்கைகள் பயன் தருதா? இந்த எச்சரிக்கைகளுக்கு பிறகு குற்றங்களை இல்லாமல் போயிடுச்சா? இல்ல. அப்ப எந்த மாதிரி எச்சரிக்கை மனுஷனுக்கு பயன் தரும் என்று சொன்னால், நமக்கு மேலே ஒரு சூப்பர் பவர் இருக்கிறான், நமக்கு மேலே ஒருவன் கண்காணித்துக் கொண்டிருக்கிறான், அவனிடத்திலே நம்ம லஞ்சம் கொடுக்க முடியாது, அவனுடைய கண்ணுல மண்ணை தூவிட்டு நம்ம ஒரு தப்பு செய்ய முடியாது, அவனை ஏமாற்ற முடியாது, அவனிடத்துல பொய் சாட்சிகளை கொண்டு நிப்பாட்டி நம்முடைய தவறுகளை நியாயப்படுத்திட முடியாது, நம்ம செஞ்ச தப்ப செய்யலன்னு ஆக்கிட முடியாது, செய்யாத நன்மையை செஞ்சோண்டு கணக்கில் கொண்டு வர இயலாது. எல்லாத்தையும் அவன் கண்காணித்துக் கொண்டிருக்கிறானே, அப்படி ஒருத்தன் இருக்கிறான் என்று நீங்கள் நினைத்து பாருங்கள். இப்படி நினைக்கிற ஒருத்தனால் திருட முடியாது, இப்படி நினைக்கிற ஒருத்தனால் மோசடி செய்ய முடியாது, இப்படி நினைக்கிற ஒருத்தனால் யாரையும் ஏமாற்ற முடியாது, இப்படி நினைக்கிற ஒருத்தனால் கொலை செய்ய முடியாது. நம்மளை எல்லா நேரமும் ஒருத்தன் பார்த்துக்கிட்டே இருக்கிறான், ஒருத்தன் கண்காணித்துக் கொண்டே இருக்கிறான். அதுல எப்படிப்பட்ட கண்காணிப்பு தெரியுமா? அதாவது பலவிதமான ஆட்களை நிப்பாட்டி, ரகசிய கேமராக்களை வச்சு, TV யையும் போட்டு, இப்படிலாம் சில நிறுவனங்கள்ல கண்காணிப்போம் பாத்தீங்களா? வாசல நாயை விட்டு கண்காணிப்பான், அப்புறம் ரெண்டு பேர் துப்பாக்கி வந்து கண்காணிப்பான், அப்புறமேல கேமராவில வச்சுக்கிட்டு எல்லா பக்கமும் அந்த படம் தெரியும், அப்படி கண்காணிப்பான், எதையாவது எடுத்துட்டு போயிடுறான். இப்படி மனுஷன் கண்காணிக்கிறது இத்தனை வகையா கண்காணிச்சா ரொம்ப நம்ம கவனமா கேர்ஃபுல்லா உள்ள போவோம் இல்லையா? அல்லாஹ் எப்படி கவனிக்கிறான்? அவன் ஒரு பக்கம் நேர பார்த்துக்கிட்டு இருக்கிறான், அதுவே போதும். அல்லாஹ் வந்து நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கானே, அது மட்டுமே நம்மளை கண்காணிக்க போதும். அதுவும் பத்தாதுன்னு நமக்கு என்ன பண்றான் அல்லாஹ்?
மலக்குகளை அனுப்பி வேற கண்காணிக்க வைக்கிறான். அவனும் கண்காணிக்கிறான், வானவர்கள் அங்கங்க உட்கார வச்சு அவன் என்ன செய்யறான் இவன் என்ன செய்யறான், இப்படி ஜெனரலாக பல வானவர்களை அனுப்பி அதை ஒரு பக்கம் கண்காணிக்கிறான். அதுவும் பத்தாதுன்னு ஒவ்வொரு மனுஷனுக்கு 2 பேரை நியமிச்சு, ஒவ்வொரு ஆளுக்கு 2 பேரை, அது தேவையே இல்லை, அது இல்லாம எல்லாம் பார்த்துட்டு இருப்பான். அது ஒரு பக்கம் என்ன செய்யறது? மா யல்ஃபிது மின் கவுலின் இல்லா லதைஹி ரகீபுன் அதீத். எந்த ஒரு சொல்லை நீங்கள் மொழிந்தாலும் அங்க ரகீப் அதீத் என்ற கண்காணிப்பாளர்கள் இல்லாமல் நீங்கள் மொழிய முடியாது. அப்ப நம்ம என்னத்தை பேசினாலும் செஞ்சாலும் அசைஞ்சாலும் நிமிந்தாலும் குனிஞ்சாலும் பிராடு பண்ணாலும் பித்தலாட்டம் பண்ணாலும் உடனே எழுதிக்கிட்டு இருக்கிறதுக்கு வேற ஆள் பக்கத்துல, அவன் வேற பார்க்கிறான், மலக்குகள் வேற பொதுவா வேற கண்காணிக்கிறாங்க, தனித்தனி நபர்கள் வேற கண்காணிக்கிறான். அது பத்தாதுன்னு சொல்லி அல்லாஹ் என்ன பண்றான்னு கேட்டா, இந்த ஃபைல் மாதிரி காப்பி எடுத்து வச்சிருக்கிறான். குல்ல இன்சானின் அல்சம்னாஹு தாயிரஹு ஃபி உனுகிஹி. ஒவ்வொரு மனுஷனுக்கு அவனுடைய பதிவேட்டை அவன் கழுத்துல மாட்டி விட்டுருக்கிறோம். நம்ம செஞ்சதை எல்லாம் என்ன செய்வான்னு கேட்டாங்க, வாடான்னு நம்மளை கூப்பிடுவான், இந்த பாருன்னு எடுப்பான். நம்ம எடுக்கிறோம்ல கம்ப்யூட்டர்ல ஒரு சின்ன ஒரு பிளாப்பில எவ்வளவு டெக்ஸ்டுகளை எவ்வளவு ஃபைல்களை காப்பி பண்றோம், ஒரு சிடியில எவ்வளவு ஃபைலை வைக்கிறோம், இப்ப கொடுத்த Quran பரிசு கொடுத்தவன் இவ்வளவையும் ஒரு பிளாப்பில் அடக்கலாம், இது மாதிரி இன்னொரு 100 மடங்கு அடக்கலாம். இவ்வளவு சின்ன பொருள்ல எவ்வளவு பெரிய சரக்குகளை உள்ள வைக்கிறோம். அந்த மாதிரி அல்லாஹ் என்ன பண்றானா, நமக்குள்ளேயே ஒரு ஃபைலையும் கிரியேட் பண்ணி உண்டாக்கி நம்மளை நிப்பாட்டி வச்சுக்கிட்டு இங்க வாடான்னு கூப்பிட்டு இந்த படுறாங்கிறான். நம்மள்ட்ட ஓபன் பண்ணுனா எல்லாமே உள்ள இருக்குது. என்னவளா இருக்குது? மாலிஹாதல் கிதாப் லா யுகாதிரு சகீரத்தன் வலா கபீரத்தன் இல்லா அஹ்சாஹா. இது என்னடா வித்தியாசமான பதிவேடாக இருக்கிறது? ஒரு சின்னதை விட மாட்டேங்குது, ஒரு பெரியதை விட மாட்டேங்குது, எல்லாத்தையும் பதிவு பண்ணி வச்சிருக்குது என்று சொல்லி மனுஷன் திகைத்து தடுமாறுவானே, அந்த மாதிரி ஒரு ரெக்கார்டை வர கழுத்துல வர மாட்டி வச்சிருக்கான் அல்லாஹ். ரெண்டு பக்கமும் ஆட்களை நிப்பாட்டி சுத்தி ஆட்களை கண்காணிக்க விட்டு மேல இருந்து அவரை கண்காணிச்சுக்கிட்டு, அதுவும் பத்தாது என்ன பண்றான், நம்ம கழுத்திலேயே நம்ம செஞ்சதை எல்லாம் அதை வந்து ஒரு புரோகிராமாக அமைத்து அதை தூக்கி தருவேன்னு சொல்றான். இதுவும் பத்தாது என்று சொல்லி நம்முடைய உறுப்புகள் இருக்க கையை காலு நம்ம நினைக்கிறோம், கை பிடிக்கிறதுக்கு நினைக்கிறோம், அதுக்கு தான் அல்லாஹ் தந்திருக்கிறான், உண்மைதான். காலு நடக்கிறதுக்கு நினைக்கிறோம், அதுக்கு தான் அல்லாஹ் தந்திருக்கிறான், உண்மைதான். நமக்கு இவ்வளவுதான். ஆனா அல்லாஹ்வுக்கு இதுல இன்னொரு வேலை இருக்கிறது. என்ன வேலை?
இதுவும் நம்மளை கண்காணிக்குது. நம்முடைய தோள்கள்ல உள்ள ஒவ்வொரு செல்களும் கூட நம்முடைய நடவடிக்கைகள் என்ன பண்ணுது, கண்காணிக்கிற அளவுக்கு இருந்து மறுமையில நிப்பாட்டினவுன அல்லாஹ் சொல்லி காட்டுறான், அல்யௌம நகத்திமு அலா அஃவாஹிஹிம், அவர்களுடைய வாய்கள் மீது முத்திரை வைக்குவோம். அல்லாஹ் சொல்றான் மறுமையில விசாரிக்கும் போது, அல்யௌம நகத்திமு அலா அஃவாஹிஹிம், அவர்களுடைய வாய்கள் மீது நம்ம சீல் வைக்குவோம். ஒத்து கல்லிமுனா ஐதீஹிம், அவர்களுடைய கைகள் நம்மிடம் பேசும். தஷ்ஹது அர்ஜுலுஹும், அவங்களுடைய கால்கள் சாட்சி சொல்லும். பிமா கானு யக்ஸிபூன், அவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள் என்பது பற்றி கையும் பேசும் காலும் பேசும். அப்ப நம்மளை எப்படியெல்லாம் அல்லாஹ் கண்காணிக்க, எப்படி பயப்படணும் அல்லாஹ்வுக்கு? சும்மா சாதாரணமா புருஷனுக்கு பயப்படுற மாதிரி பயப்படக்கூடாது, பாப்பாவுக்கு பயப்படுற மாதிரி பயப்படக்கூடாது, போலீஸுக்கு பயப்படுற மாதிரி பயப்படக்கூடாது, ஒரு சக்கரவர்த்தி ராஜாவுக்கு பயப்படுவோமே அப்படி.